This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping App is one of the online shopping app. Buymote mobile app, Buymote app.
Hi friends, இன்றைக்கி நாம் நாகலிங்க பூ பற்றி பார்க்க போகிறோம். அந்த மரம் நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நாகவள்ளி மரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை பீரங்கி குண்டு மரம் அப்படின்னு சொல்லுவோம். பீரங்கி குண்டு மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய காய் பார்த்திங்கன்னா பீரங்கி குண்டு மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுதான் வந்து நாகலிங்க மரம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நாகவள்ளி மரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதனுடைய பூவில் பார்த்திங்கன்னா லிங்கம் இருக்கிற மாதிரி மேலே வந்து நாகம் கொடை பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் அந்த பூவை பார்த்திங்கன்னா. இதுதான் அந்த மரம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பூத்து வேர் வந்து நிறையா இருக்குது. இதனுடைய காய் வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த காய் வந்து நல்ல பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோட மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேர் மாதிரி தான் தெரியும். பாருங்கள், ஃபுல்லாக வேர் மரத்து மேலே இந்த மாதிரி தான் தெரியும். இதெல்லாம் இப்போ பூ முக்குமாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இதான் பீரங்கி குண்டுன்னு சொன்னது. இதுதான் காய். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இதை நிறையா ஊரில் பீரங்கி குண்டு மரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கள், காயை கொத்து கொத்தாக குண்டு குண்டாக அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த காயை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளத்துக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டு, ஒரு ஆலமரம் உயரம் இருக்கும் மரம். இந்த மரத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டு. மரம் முழுக்க பூ காய் தான். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது வந்து சிவன் கோயிலில் இருக்கும், கோயில் உள்ள இடங்களில் இருக்கும். தனியாக எங்கேயுமே இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மரங்கள் எல்லாமே கோயிலில் தான் இருக்கும். வெளியில் இருந்தால் அதை வீணாக்கிடுவாங்க, அழிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். பாருங்கள், ஆலமரம் மாதிரி செம பெரிய மரம் இது. எங்கே பார்த்தாலும் குண்டு குண்டாக குண்டு குண்டாக காய், பீரங்கி குண்டு மாதிரி. இதனுடைய வாசனை பார்த்திங்கன்னா இந்த பூவோட வாசனை சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, அப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தெரியும்.
இது பாருங்கள், இதுதான் பூ, நாகலிங்க பூன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நாகலிங்க பூ. இது பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னாக்க நாகம் வந்து அந்த அஞ்சு தலை நாகம் வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். உள்ளார தான் லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பிரித்து பார்க்குவோங்க. அதை பாருங்கள், அதை பிரிச்சிங்கன்னா உள்ளார லிங்கம் மாதிரி இருக்கும். அந்த இது வந்து கீழே விழுந்துருச்சு, அந்த பள்ளமாக தெரியுது பாருங்கள், அது லிங்கம் மாதிரி இருக்கும். அது பூ வந்து கீழே விழுந்ததுனால அது அந்த லிங்கம் மாதிரி இருக்கிறது வந்து கீழே விழுந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் தான் தெரியுது. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்ட்டு உள்ள க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அது உள்ள லிங்கம் இருக்கும், மேலே நாகம் கொடை பிடிச்சிருக்க மாதிரி இருக்கிறதுனால தான் அது நாகலிங்க மரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாகலிங்க மரம் பார்த்து முடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. Okay, thank you.